சாய்ராம் வணக்கம். ஷீரடி சென்றால் நம்மளுடைய கர்ம வினைகளையும் எரிச்சிட்டு வரணும். ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியாது. அதனால தான் இந்த பதிவு. ஷீரடியில் துணியில் எப்பயுமே பாபா ஏற்றி வச்ச அந்த நெருப்பு எரிஞ்சிக்கினே இருக்கும். அந்த கட்டைகள் எரிஞ்சு அதுதான் நமக்கு உதியாக பிரசாதமாக கிடைப்பாங்க. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரே ஒரு உதி தான் தரிசனம் பண்ணிட்டு. அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த அந்த உதி எதுலேருந்து தயாரிக்கிறாங்கன்னா, நாம் இப்போ இந்த கட்டை வாங்கி தரோம்ல, இந்த கட்டையை தான் அந்த துணியில் போட்டு இரவு முழுவதும் ஒரு நாள் அப்படியே எரிஞ்சிக்கினே இருக்கும். அடுத்த நாள் காலையில் திருப்பி அந்த உதியை எடுத்து அந்த எரிஞ்சு போன சாம்பலை எடுத்துகிட்டு புதுசாக கட்டையை போட்டு எரிப்பாங்க. பாபா தான் பிச்சை எடுத்த பணத்தில் அதிகமாக செலவு பண்ணது எதுக்குன்னா, துணியில் எரிக்க கட்டை வாங்கினதுக்கு தான்றதை சாய் சச்சரிதத்தில் தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் மட்டை தேங்காய் வாங்கி போடலாம். மட்டை தேங்காய் வாங்கி போடுறதெல்லாம் இப்போ வந்தது சாய்ராம். அப்போல்லாம் எல்லாருமே கட்டை தான் வாங்கி போடுவாங்க. இந்த கட்டை எங்கே வாங்கி போடுறதுன்னு நிறைய பேருக்கு தெரியல, அதுதான் உண்மை. ஷீரடி துவாரகமாய்க்கு ஆப்போசிட்டில் லட்டு பிரசாதம் கொடுக்குறாங்க சாய்ராம். அதுக்கு அப்படியே பேக் சைடு நீங்கள் போனீங்கன்னா துவாரகமாய்க்கு எதிர்க்க காலி கிரவுண்ட் இருக்கும் உட்காரத்துக்கு ஆரத்திக்காக. அதுக்கு அப்படியே பின்னாடி சைடு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க கட்டை போடுற கடை. அங்கே போய் நீங்கள் உங்களால் முடிஞ்சது 10 கிலோவோ 5 கிலோவோ எவ்வளோ நாளும் அவங்க அந்த எடை போட்டு கொடுப்பாங்க. இந்த கட்டையை நம்ம வாங்கி அங்கே கொடுத்துட்டோன்னா சமஸ்தானத்தில் இருக்கிறவங்க வந்து அந்த கட்டையை எடுத்துன்னு போயிடுவாங்க. 2 மணிக்கே வந்து எடுத்துன்னு போவாங்க. எவ்வளோ பேர் எவ்வளோ வாங்கி கொடுத்தாங்க என்பதை பார்த்து நாம் இப்போ எடை போட்டு பார்த்துட்டோம். இந்த வாட்டி நாம் ஒரு 75 கிலோ வாங்கி கொடுத்தோம். சாய் பக்தர்கள் நிறைய பேர் சொன்னதுனால 75 கிலோ. நான் குறுகிய காலத்தில் சொன்னதுனால தான் எதுவும் நிறைய பேர் இப்போ சொன்னாங்க, சார் நான் வாங்கி தர முடியுமா? முடியாது சார், ஏன்னா நாங்கள் ஷிரடியிலேருந்து வந்துட்டோம். இப்போ நாம் இந்த கட்டையை எடுத்து சமஸ்தான ஆளுங்க வராங்கல்ல, அதில் இந்த பெரிய ட்ராலி மாதிரி வச்சுருப்பாங்க. நாம் அந்த ட்ராலியில் எடுத்து வச்சிடணும். சில பேருக்கு சந்தேகம் இருக்குது, சார் ஏன்னா அது 1 கிலோலாம் போட முடியுமா? கண்டிப்பாக 1 கிலோ போட முடியாது சார். ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கட்டை இருக்குல்ல, ஒரு கட்டை குறைஞ்சது 5 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருப்பாங்க. குறைஞ்சது 5 கிலோவுக்கு மேலே தான் நாம் அங்கே கட்டையை வாங்கி போட முடியும். 1 கிலோ அதிகபட்சமாக 20 ரூபா ஆகுது இப்போதைக்கு. 20 ரூபா. ஆனால் இது சொன்னாங்க ரேட்டு ஒரு மாறும். இப்போதைக்கு இது 20 ரூபா. ஏன்னா கட்டையை பொறுத்து ரேட்டு மாற்றுவாங்களாம் சில நேரங்களில், அந்த மரத்தை பொறுத்து. நாங்கள் இந்த வாட்டி போகும்போது 20 ரூபா கொடுத்துருக்குறாரு அவர். அதை வாங்கி இந்த ரேக்கில் அடுக்கிட்டால் போதும். அவங்க 2 மணிக்காக வந்து சமஸ்தான ஆளுங்க பூஜை பண்ணி அந்த கட்டையை எடுத்துன்னு போயிடுவாங்க. நாளைக்கு காலையில் இந்த கட்டையை தான் சார் எரிப்பாங்க. இப்போ நம்ம வாங்கி கொடுத்தோம்ல, இந்த கட்டையை நாளைக்கு காலையில் எரிப்பாங்க. நீங்கள் ஷிரடிக்கு போனால், தனியாக போனால் கூட இங்கே இந்த கட்டையை வாங்கி கொடுங்க. உங்களுடைய கர்ம வினைகளை பாபா முன்னாடி எரிச்சிட்டு வாங்க. ஏன்னா துவாரகமாயில எரியில அந்த துணியில் கண்டிப்பாக கட்டை வாங்கி கொடுக்குறது அவ்வளோ பெரிய சந்தோஷம். நம்ம கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக எரிக்கப்பட்டு வருகிறது என்பது தான் உண்மை.
நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் போனாலும் அந்த கட்டையை வாங்கி கொடுங்க. மட்டை தேங்காவை விட இது ரொம்ப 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 சிறந்தது. ஏன்னா பாபா மட்டை தேங்காய் போடவே இல்லை. ஒவ்வொரு முறையும் அவர் கட்டை தான் வாங்கி போட்டார் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சாய் சச்சரிதத்தை படிச்சிங்கன்னா இது தெளிவாக தெரியும். இந்த முறை நாம் மற்றவங்களுடைய கர்ம வினை எரியணும்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்த கட்டை தான் அப்பா நல்லபடியாக வச்சுருப்பார்.